அது தானே பார்த்து தன்னையே திருத்தி கொள்ளும். முதல்ல டார்கெட் கொடுத்துட்டிங்கன்னா, பிக்சர் எடுத்து டார்கெட் எந்த தாக்கணும் நீங்கள் அது கொடுத்துட்டீங்கன்னா, ஏற்கனவே பாகிஸ்தான் இராணுவத்துக்கு இந்தியாவை பிடிக்காது. ஏன்னா எழுபத்தொன்னில் இது வந்து பேரிழப்பு, அதனால் திரும்பி கட்டாயம் தாக்குவாங்க. தாக்குதல் நடந்து அவங்க சொல்கிறாங்க வந்து ஏர்ஃபோர்ஸ் மூணு ஃபைட்டர் அடிச்சிட்டோம் நாங்கள் அப்படின்ட்டு. அதெல்லாம் தப்பு. அவர்கள் தாக்கின பிறகு பெரிய பதிலடி. அதுவும் எந்த அடி கொடுத்துருக்காங்க, ஒரு ட்ரெயினையே ஹைஜாக் பண்ணிட்டாங்க. பாகிஸ்தானுக்கும் நம்ம எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குது, சைனா சிஸ்டம். அது ஹெச் நைன் வேறு, அது டோட்டலாக ஃபெயில் ஆயிடுச்சு.
வணக்கம். இந்தியா பாகிஸ்தானிடையே நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த தொடர் மோதல் போராக மாறுமா என்பது குறித்து ஓய்வு பெற்ற மூத்த இராணுவ அதிகாரியும் பாதுகாப்பு துறை தொடர்பான நிபுணருமான திரு colonel hariharan அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கங்க.
இந்த தாக்குதலை நீங்கள் தொடர்ந்து கவனிச்சிட்டு இருப்பீங்க. இந்த தாக்குதல் எப்படி தொடங்குச்சு, இதுக்கான பின்புலம் என்ன சார்? இது போராக மாறுமா?
இது சுதந்திரமானது எழுபத்தஞ்சி வருஷமாக நடக்குது. லாஸ்ட்டு இருபத்தஞ்சி வருஷமாக இருபத்தி மூணாயிரம் பேருக்கு சே மேலே சேர்த்துட்ருக்காங்க. பெரிய மா மாற்றங்கள் இப்போது இந்த அரசு கொண்டு வந்திருக்குது. அதாவது முக்கியமாக இந்திய குடியரசு சட்ட சட்டத்தில் ஆர்டிக்கிள் முந்நூற்றி எழுபது அது தனி ஒரு அந்தஸ்து கொடுத்துருந்தாங்க காஷ்மீருக்கு. அதை அபாலிஷ் பண்ணிட்டாங்க. அது சரியாக தப்பான வேறு விஷயம். அபாலிஷ் பண்ண பிறகு என்ன மாற்றங்கள்? பெரிய மாற்றம், அங்கு தீவிரவாதத்துக்கு ஒடுக்கப்பட்டது. எப்படி ஒடுக்கப்பட்டது? பொதுமக்களுக்கு ஆதாயமான அங்கிருந்து காஷ்மீரிலிருந்து ஏற்றுமதி ஆகும் பொருள்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அதிகமாயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி மக்கள் போயிருக்காங்க. இந்தியாவில் வந்து மட்டும் இல்லை, வெளிநாட்டிலிருந்தும் அங்கே வராங்க காஷ்மீருக்கு. அதனால் காஷ்மீர் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதனால் வந்து பாகிஸ்தானுடைய அடிப்படை கொள்கையே இந்த பிரிவினைவாதம் தான். அதாவது இந்து இந்துவும் முஸ்லீமும் வேறு வேறு. அதுக்கு இந்தியா ஒரு அதை மறுத்து இந்தியா ஒரு அடையாளமாக இருந்தது. விமானப்படை தலைவரே அறுபத்தஞ்சு போரும்போது ஒரு முஸ்லீம் இருந்தார். நமது ஜனாதிபதி ரெண்டு பேர் வந்திருக்காங்க முஸ்லீம்ஸ். அந்த மாதிரி கருத்து நிலவவே அதை அப்பப்போ சீண்டி விடுவாங்க. அதற்கு தீவிரவாதிகளை உபயோகித்தார். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பாம்பேயில் நடந்துச்சு டுவெண்ட்டி சிக்ஸ் லெவன்னு சொல்லுவாங்க, இருபத்தாறு நவம்பரில் தாக்குதல் நடந்துச்சு. அதற்கு உடந்தையாக இருந்துச்சு பா பாகிஸ்தான். அவங்க அதற்கு பிறகு புல்வாமாவில் நடந்துச்சு. அந்த மாதிரி தொடர்ந்து நடந்துட்டு இருந்தாங்க. அது இப்போ எடுபடலை. ஏன்னு கேட்டிங்கன்னா லோக்கல் சப்போர்ட் இல்லை. இதுதான் பின்னணி. அதை உசுப்பி விட பாகிஸ்தான் தீவிரவாதத்தை திரும்ப அழைத்து அந்த தீவிரவாதிகளை ஊக்குவித்து பயிற்சி கொடுத்து உள்ள வந்து ஊடுருவ செய்து தாக்குதல் நடத்துது. அதுவும் எங்கே இரநூறு கிலோமீட்டர் எல்லையில் இருந்து பாகிஸ்தானுக்கு உள்ள. அப்போ எவ்வளோ பிளான் பண்ணிருக்கணும்னு பாருங்க. ஏனெனில் ரொம்ப குறைஞ்சிடுச்சு தீவிரவாத தாக்குதலை. முழுமையாக புரிஞ்சுக்கணும். முழுமையான புரிதல் இருந்தால் தான் அது. இந்த பின்னணிக்கு முடிவு கட்ட இப்போ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நிச்சய நிச்சயத்திருக்குது. அதாவது மோடி அரசு இது போகிறோம், எப்படியாவது முடிச்சிடணும். இது ஒரு நல்ல சான்ஸ். முதல்லையே புல்வாமா, பட்டான்கோட் அட்டாக் ரெண்டுக்குமே அப்போ வந்து பல்வேறு முயற்சிகளை சுமூகமாக அதை தீர்க்க பார்த்தாங்க. அது தீரலை. அவர்கள் தாக்கின பிறகு பெரிய பதிலடி. அதுவும் எந்த அடி கொடுத்துருக்காங்க, முதல்ல ஒன்பது இடங்கள் எங்கே குழுமி இருக்காங்களோ அவங்க கேம்ப்பு, மீதி நாலு பாகிஸ்தானில் உள்ள இரநூறு இரநூத்தி அறுபது கிலோமீட்டர் போய் பஞ்சாப் இருக்குது மா மாநிலம் அங்கே.
பாகிஸ்தான் உள்ள மா
அதுதான் அங்கே பக்க பலமாக இருக்குது. அதுதான் தாக்கியிருக்காங்க. அதன் தொடர்ச்சி தான் அந்த தாக்குதல் நடந்த பிறகு இது வந்து என்ன காட்டுச்சு அந்த தாக்குதல்? இந்தியா திடமாக இருக்குது, இந்தியா மாறப்போவதில்லை, பழைய மாதிரி கிடையாது. அந்த ஊடுருவல் எப்படி செஞ்சாங்க? நான் அந்த நம்ம பார்டரையே கிராஸ் பண்ணல. கிராஸ் பண்ணாமல் ஏவுகணைகளையும் ட்ரோன்னு சொல்லுவோம், அங்கேருந்து பிளேன்லேருந்து அனுப்பி நிர்மூலமாக்கினோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கேந்திரங்கள், அதாவது ஜெய்ஷே முகமதுன்னு இருக்குது, அது அதனுடைய கேந்திரம் சயால்கோட் பக்கத்தில். அப்புறம் வந்து லஷ்கரே தொய்பா அதனுடைய தலைமை பவல் நகரில், அதை அடி கொடுத்த பிறகு பாகிஸ்தான் திரும்ப அடி கொடுக்கணும். இல்லைன்னா பாகிஸ்தானில் பிரச்சனையே பொருளாதார பிரச்சனை மற்றும் உள்நாட்டு பிரச்சனை. பஞ்சாபி தான் டாமினேஷன் இராணுவத்திலும் சரி, மற்ற மாநிலங்கள் இருக்குது, அதாவது பலுச்சிஸ்தான், பஷ்தூன்ஸ் இருக்கிறவங்க, ஆப்கானிஸ்தான் எல்லையில் அவங்க சிந்தி பேசுகிறவங்க. இந்த பஞ்சாபி யாருமே உருது பேசுறது கிடையாது பாகிஸ்தானில்.
ஓகே.
ஆனால் உருது தான் தேசத்தினுடைய மொழி.
எஸ். ம்.
அது எல்லாரும் கட்டாயமாக க கற்றுக்கொள்ளணும். அதை யார் சொல்வது? இங்கிருந்து போனாங்களே முஹாஜிர், அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா முஷர்ரஃப் ஒரு முஹாஜிர் முன்னால் இருந்தார்.
முன்னாள் அதிபர்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உள்நாட்டு கலவரம் இருக்குது. அதை கட்டுப்படுத்த பேரிழப்பு நடந்துச்சு. இப்போ கூட ரீசெண்டாக போன மாதம் மார்ச் மாதம் நான் ஒன்பதாம் தேதின்னு நினைக்கிறேன், அங்கே வந்து ஒரு ட்ரெயினையே ஹைஜாக் பண்ணிட்டாங்க. அது பெரிய லாஸ் ஆஃப் ஃபேஸ்னு சொல்லுவாங்க. அதாவது மூக்கறுபட்டது பாகிஸ்தான் இராணுவத்துக்கு. ஏற்கனவே பாகிஸ்தான் இராணுவத்துக்கு இந்தியாவை பிடிக்காது. ஏன்னா எழுபத்தொன்னில் தொண்ணூற்றி மூணாயிரம் இவங்களை போர் கைதிகளாக பிடிச்சோம். நம்ம பிடிச்சி சிம்லா ஒப்பந்தத்துக்கு போது கொடுத்தோம், தானமாக கொடுத்தோம், ஒன்றும் கேட்காம.
ம்.
அது அதில் பெரிய இழப்பு. நான் சந்திச்சிருக்கேன் பாகிஸ்தான் ஆஃபீஸரை. அதை வந்து பய பயத்தோ பக்தியோட நான் எழுபத்தி அஞ்சில் பார்த்துருக்கேன். அந்த போர் முடிஞ்ச பிறகு, ஆமாம், நாலு மாதம் பொறுத்து நம்ம பார்த்தாலே பயமாக இருக்கும்.
போர் முடிஞ்சு ஒரு மூணு நாலு வருஷங்கள். ம்.
அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அது இப்போ இப்போ இழந்துட்டாங்க. இது ஏன்னா புதிய தலைமுறை வந்திருக்குது. அவங்க வந்து ஆனால் இது வந்து பேரிழப்புன்னு நினைக்கிறாங்க. அதனால் திரும்பி கட்டாயம் தாக்குவாங்க. எங்கே தாக்குவாங்கங்கிறது தான் கொஸ்டின். ஏவுகணைகள் இருக்குது, அது முந்நூறு கிலோமீட்டர் மட்டுமல்ல, அது மூவாயிரம் கிலோமீட்டர் போகக்கூடிய ஏவுகணைகள் இருக்குது.
ட்ரோன்களையும் பயன்படுத்துகிறாங்க.
அதில் வந்து நீங்கள் வழக்கமான அதை அது தானே பார்த்து தன்னையே திருத்தி கொள்ளும். முதல்ல டார்கெட் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் பிக்சர் எடுத்து அந்த சேட்டலைட்லேருந்து எங்கே இருக்குது டார்கெட்டு, எந்த தாக்கணும் நீங்கள் அது கொடுத்துட்டிங்கன்னா அதுவே கேமரா வச்சுக்கும்.
அதுவே போய் வழியில் எவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதாவது ஜாம் பண்ணுவாங்க கம்யூனிகேஷனை, மற்றும் ஏர்க்ராஃப்ட் வந்து தாக்குதல் நடத்தும். அதுலேருந்து தப்பி போய் த பழைய டார்கெட்டுக்கு போகும். போய் நீங்கள் வந்து டார்கெட் பார்த்துட்டு கொஞ்சம் கரெக்ஷன் இங்கேருந்து டிவியில் பார்க்கலாம். அந்த மாதிரி கண்ட்ரோல் இங்கே உட்காந்துருப்பான் நம்ம எல்லைக்கு அந்த பக்கம். அமெரிக்காவிலேருந்து கண்ட்ரோல் பண்ணாங்க ஆப்கானிஸ்தானில் போரும்போது. அவன் அமெரிக்காவில் உட்காந்துருக்கான், அவன் கண்ட்ரோல் பண்ணுறான் இந்த போரை.
ம் ம்
அப்படின்னா எப்படி முன்னேறி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. பைலட்டே கிடையாது அதுக்கு ஏற்கனவே. அது எந்த மாதிரி தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு அதுக்கு ஏற்ற மாதிரி ஏவுகணைகள் வச்சுருக்கும் அது நிறைய. அதை செலக்ட் பண்ணி எந்த மாதிரி தாக்குதல் நடத்தணும் அதுவே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதுவே கால்குலேட் பண்ணி தாக்குதல்.
பாகிஸ்தான்காரங்க நம்ம விமானத்தை வீழ்த்தியதாக சொல்கிறாங்களே சார்.
அவங்க சொல்கிறாங்க வந்து ஏர்ஃபோர்ஸு மூணு ஃபைட்டர் அடிச்சிட்டோம் நாங்கள், அதெல்லாம் தப்பு. இன்றைக்கி வந்திருக்குது, இப்போல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். அந்த ஃபோட்டோ கொடுக்குறாங்களே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவுன்னு சொல்லலாம். அதை உபயோகித்து நீங்கள் வந்து போய் ரொம்ப நாள் நீடிக்க முடியாது.
ஓகே.
அதனால் என்ன முக்கியமான நமது ஆகாஷ்னு மிசைல் வச்சுருக்கோம், அது ஏர்ஃபோர்ஸ் யூஸ் பண்ணுது. அப்புறம் கிரவுண்டில் ஷெல்கான் இருக்குது, டேங்க் மேலே வச்சுருக்கோம் மிசைலு. அப்புறம் பழைய எல் செவன்டீன் இருக்குது கன், அது பழைய காலத்துலேருந்து எழுபதுலேருந்தே போய் தொடர்ந்து தொடர்கதை, அதுக்கு ரெஜிமெண்ட் இருக்குது.
ஓகே.
அதை தவிர நம்ம வந்து ஜூன்னு ஒரு ரஷ்யா கொடுத்தது. இதெல்லாம் விட தவிர
அந்த ஜூருன்றது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த
ஜூ ஜூங்கிறது வந்து நாலு கன் இருக்கும். அது அதை தவிர எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்னு ஒரு ஒரு அதெல்லாம் ஒருங்கிணைந்து செயல்பட்டுருக்குது.
ஏவுகணை.
ஏர்ஃபோர்ஸ் தான் பொறுப்பு விமானத்துக்கு. அதை தரையில் நம்ம போர் நடக்கும்போது இராணுவம் தான் கண்ட்ரோலு. அதே மாதிரி விமானத்தில் கண்ட்ரோல் இருக்கிறது எதுவாக இருந்தாலும் ஏர்ஃபோர்ஸ் தான் கண்ட்ரோல். அதை நம்ம ப பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கோம். அந்த கோஆர்டினேஷன், அந்த ஒருங்கிணைந்து செயல்படுவது. எதை எந்த வெப்பனை நீங்கள் யூஸ் பண்ணணும். இதை நாலு நான் அஞ்சு சொன்னேன் நான். எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் யூஸ் பண்ணுமா அதுவே கணிக்கும்.
ஓகே.
அந்த சிஸ்டமே ஒரு கணித்து அதில் வந்து ஒரு ட்ரக் தான் அதுக்குள்ளே இருக்குது. நம்ம பாதுகாப்பு ரிசர்ச் பண்ணுறவங்க, ஆராய்ச்சி பண்ணுறவங்க அதை உண்டாக்கியிருக்காங்க. அதுதான் இந்த மாதிரி ஒருங்கிணைந்து செயல்படுது. இது வந்து பெரிய வார்னிங். இது
பாகிஸ்தானுடைய தாக்குதலுக்கு குறிப்பாக வந்து நேற்று நடத்தின ட்ரோன் தாக்குதல், ஏவுகணை தாக்குதல் வந்து இந்தியா வந்து ரொம்ப சாமர்த்தியமாக அதை முறியடித்து வெற்றி பெற்றிருக்காங்கன்னே சொல்ல முடியும். அந்த தாக்குதல் வந்து எப்படி நடந்தது, எப்படி சார் இந்தியா முறியடிச்சாங்க சொல்ல முடியுமா?
இப்போ இவ்வளோ நேரம் சொன்னேனே, அதுக்கு பதிலடி கொடுக்கும்போது ஐநூறு ட்ரோன் அனுப்பிச்சோம். இப்போ தான் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடந்துச்சு, வேறு பாதுகாப்பு செ செக்ரட்டரி பேசியிருக்காரு. அதில் அதில் பாகிஸ்தான் நேற்று ஐநூறு ட்ரோன்,
ம்
அது யார் சப்ளை பண்ணது? காஸ்ட்லியாக இருக்கிற ட்ரோன் எல்லாம் துருக்கி சப்ளை பண்ணிருக்குது. மற்றதெல்லாம் அதிகம் காஸ்ட்லி கிடையாது. இங்கேயும் கல்யாணத்துக்கே யூஸ் பண்ணுறோம் ட்ரோனு, இங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு.
ஆமாம்.
அது மாதிரி அதுலேயே நீங்கள் வந்து கேமரா வச்சு நாம் எடுப்போம்.
ம்
கிரா பார்டரில் என்ன இருக்கான் எழுதி, நீங்கள் கூட பிஎஸ்எஃப் இன்னைக்கு கூட சுட்டு தள்ளிருக்காங்க. அந்த மாதிரி அது இது வந்து அட்வான்ஸ்டு ட்ரோன்.
ஆமாம், எல்லையை மீறி வந்தாங்க.
அதை வந்து பேட்கார்னு பேர் அதுக்கு, துருக்கி ட்ரோன். அதையும் உபயோகித்து அதை முறியடிச்சிருக்குது. எப்படி முறியடிச்சாங்கன்னா இந்த கோஆர்டினேஷனால், ஏர் டிஃபென்ஸ் கோஆர்டினேஷன். இது ஒரு பெரிய வெற்றி.
ம்
இது பாகிஸ்தான் படித்து அந்த அவங்களும் பெரிய இழப்பு பாகிஸ்தானுக்கு. ஏன்னா அவங்க வந்து செயலாக்கம் இல்லை அதிகம், டெக்னாலஜி அவ்வளவு கிடையாது. ரெண்டு, பாகிஸ்தான் உண்டாக்குது ஜே ஜேஎஃப் செவன்டீன். அது பாகிஸ்தானுக்கும் நம்ம எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குது, சைனா சிஸ்டம். அது ஹெச் நைன் வேறு, அது டோட்டலாக ஃபெயில் ஆயிடுச்சு. அதனால் பாகிஸ்தான் ஒரு கலக்கத்தில் இருக்கும். அதனால் சமாதானத்துக்கு தூது யார் போவாங்கங்கிறது தெரியணும்.
ஓகே.
இந்த மற்ற நாடுகள் இருக்குது, அரேபிய நாடுகள், அவங்களுக்கு நல்ல உறவு இருக்குது இந்தியாவோட. அவர்கள் இப்போ செய்வாங்களா அல்லது சீனாவே செய்வாங்க அப்படிங்கிறது.
ட்ரம்ப்பும் கூட சொல்லியிருக்கிறார், ரெண்டு நேரம் ரெண்டு நாடுகளும் ஒத்துக்கிச்சுன்னா சமாதானம் பேச தயார்.
ஆமாம், எல்லாரும் சொல்கிறாங்க. போர் நிகழும்போது அதான் எல்லாரும் அட்வைஸ் பண்ணுவாங்க. அவனே போர் நடத்தும் போது கிடையாது.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.